நகரத்தை சேர்ந்த தாயாருமான திருமதி சின்னராஜா அவர்கள். இந்த ஒளியின் தேடல் எமது மக்கள், குறிப்பாக சிறுவர்கள், கல்வியிலும் பண்பிலும் சிறந்தவர்களாக இந்த நாட்டில் வளர வேண்டும் என்று இறைவனை வேண்டி இவ்வொளியினை ஏற்றுகின்றார். நன்றி. ஒளி ஏற்றலை தொடர்ந்து திருவிவிலியம் வாசிக்க வருகின்றார் திருமதி யாழினி சுதாகரன். தயவுசெய்து அனைவரும் அமைதியாக சிறு நேரம் வாசிக்கும் வரை, விவிலியம் வாசிக்கும் வரை எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
லூக்கா முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறு தொடக்கம் முப்பத்தி எட்டு வரை. ஆறாம் மாதத்தில் கபிரியேல் எனும் வானதூதரை கடவுள் கலிலேயாவிலுள்ள நாசரேத்து எனும் ஊரிலிருந்த ஒரு கன்னியினிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு எனும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு எனும் பெயரிடுவீர். அவர் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். நன்றி திருமதி யாழினி சுதாகரன். தொடர்வது ஒரு உரை, அதுவும் ஒரு அறிவுரை. அறிவுரை ஆற்ற வருகின்றார் எமது ஜெர்மன் வாழ் கிறிஸ்தவ மக்களின் வழிகாட்டியும் ஆன்மீக பணியக இயக்குநருமான வனபிதா ஏ எஃப் பெனட் அவர்கள்.
ஒளி விழா நிகழ்வுகளின் விழா ஒருங்கமைப்பாளர் அவர்களே, எமது Leverkusen பங்கு தொடர்பாளர் திருவாளர் அமலதாஸ் அவர்களே, இங்கே இந்த விழாவிலே சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற பெரியோர்களே, ஏனைய தொடர்பாளர்களே, Leverkusen வாழ் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்கள் எல்லாருக்கும் எனது அன்பு கனிந்த ஒளிவிழா நல் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எங்களுடைய ஒளி விழாவின் மையப்பொருளாக நாங்கள் மனித நேயங்களில் பிறக்கின்றார் jesus என்ற கருப்பொருளை எடுத்திருக்கின்றோம். குறிப்பாக சிறப்பாக நான் நினைக்கின்றேன், இன்றைக்கு இந்த மேடையிலே நடைபெற இருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளும் அதை மையமாக கொண்டு மனித நேயங்கள், மனிதனாலே மனிதனுக்கு ஆற்றப்படுகின்ற பணிகள், தேவைகளை நிறைவு செய்கின்ற பணிகள், இவ்வாறான கருத்துக்களிலே நிச்சயமாக அவைகள் வெளிவரும் என என நான் எதிர்பார்த்திருக்கின்றேன். நாங்கள் வாசிக்க கேட்ட நற்செய்தி கிறிஸ்துவனுடைய பிறப்பின் அறிவிப்பு நற்செய்தி. ஆனால் நான் இன்றைய நாள்வின் சிந்தனைக்காக இந்த மனித நேயங்களில் வந்து பிறக்கின்றார் jesus, jesus மனிதநேய பண்புகளை ஆற்றினார். அதே போன்று இன்று அந்த இயேசு பிறக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்களும் மனித நேயங்களோடு வாழ வேண்டும். இந்த கருத்தை எவ்வாறு இயேசுவை கருத்தாங்கிய மரியாள் தன்னுடைய வாழ்விலே அதை வெளிப்படுத்தினாள். வெளிப்படுத்த பொழுது எப்படியான மகிழ்வு அவர்களுடைய உள்ளங்களில் எழுந்தது, அந்த மகிழ்வு எவ்வாறாக அது பகிரப்பட்டது, இறை ஆசிரை கொணர்ந்தது என்பதைத்தான் இன்றைய நாளிலே உங்களோடு சேர்ந்து நான் சிந்திக்க விரும்புகிறேன். நாங்கள் வாசிக்க கேட்ட நற்செய்தியை தொடர்ந்து இன்னொரு சிறிய பகுதி ஒன்றை உங்களுக்கு வாசிக்கின்றேன். அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டிலுள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றாள். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபேத்தை வாழ்த்தினாள். மரியாவின் வாழ்த்தை எலிசபேத்து கேட்டவுடனே அவர் வயிற்றிலே இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபேத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்பொழுது அவர் உரத்த குரலில் மரியாளை பின்தொடர்ந்து அவள் வாழ்த்தினாள். மனிதனுடைய உணர்வுகள் அவைகள் ஆழமான சக்தி நிறைந்த உணர்வுகள். உணர்வுகள்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும். அதிலே ஒரு சிலவற்றை நாங்கள் சும்மா இன்றைய அந்த எடுத்துக்காட்டாக முதலாவதாகவும் இன்றைய நாளிலே நான் உங்களோடு கலந்து கொள்ள வருகின்ற மையப்பொருள் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி மனிதனுடைய இருக்கின்ற ஒரு நல்ல உணர்வுகளிலே, அதுவும் ஆழமான சக்தி நிறைந்த ஒரு உணர்வாகவும், இனி அந்த உணர்வு வெறுமனே ஒரு மனிதன் சிறைப்பிடித்து வைக்க முடியாது, அதை மற்றவனுடன் அவன் பகிர வேண்டும். பகிர்கின்ற பொழுது அது எவ்வாறாக அது இரட்டிப்பாகிறது என்பதை பற்றி நான் சிந்திக்க அழைக்கின்றேன். நான் சொன்னேன், இந்த மனிதனுடைய உணர்வுகளெல்லாம் ஆழமான சக்தி உள்ளவர்கள் என்று. உலகத்திலே இருக்கின்ற மனிதனாலே கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள், தொழில்நுட்ப கருவிகள், அவைகளும் சக்தி நிறைந்தன. ஆனால் மனிதனுடைய உள்ளத்திலே அது ஒரு ஆழமான ஒரு விளைவை கொண்டு வரக்கூடிய என்று சொன்னால் இந்த மனிதனுடைய உணர்வுகள், மனிதனுடைய உணர்வுகள் அன்பாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது துக்கமாக இருக்கலாம். இவைகளெல்லாம் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே போய் அவனை செயல்பட வைக்கின்றது, சவாலை எதிர்நோக்க வைக்கின்றது. அவ சில வேளைகளிலே அவனையும் பல வகையான அங்கலாய்ப்புக்குள்ளே அவைகள் மாற்றுகின்றது. மரியாள் இயேசுவினுடைய தாயாக தெரிந்தெடுக்கப்பட்டால் பெரிய ஒரு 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 அழைப்பு ஒன்று அவளுக்கு கொடுக்கப்பட்டது. அதாலே அவள் மகிழ்ந்தாள். அதே போன்று தன்னை ஆசீர்வதித்ததை போன்று இறைவன் எலிசபெத் அம்மாளையும் இன்னும் ஒரு குழந்தை இல்லாத முதிய வயதிலே இருக்கின்ற உறவினரான எலிசபெத்தையும் அவர் ஆசீர்வதித்திருக்கின்றார் என்பதை அறிந்து மனித பண்போடு மரியாள் யூதேயா மலைநாட்டிற்கு விரைந்து சென்றாள் என்று சொல்லப்படுகிறது. தானும் இறைவனாலே அழைக்கப்பட்டு இறைவனுடைய தாய் என்று அழைக்கப்பட்ட நிலையிலே இருந்து அவள் அதிலோடி நின்று விடாது தன்னை போன்ற இன்னும் ஒருவள் இறைவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றாள். ஆனால் அவளுக்கு மனிதாபிமான உதவிகள் தேவையாக இருக்கின்றது. முதிர்ந்த வயதிலே மலைநாட்டிலே தனியாக வாழுகின்ற அந்த செக்கரியாவின் மனைவி எலிசபெத்திற்கு அவளுக்கு அந்த பேர்காலத்தை அடைந்திருக்கின்ற வேளையிலே நிச்சயமாக அவளுக்கு மனிதநேய பண் உதவிகள் தேவை என அறிந்து அவள் விரைந்து செல்லுகின்றாள். அவள் விரைந்து செல்லுகின்றாள். அவளுடைய சந்திப்பு எலிசபெத் அம்மாவுடைய மனதிலே பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வருகின்றது. எலிசபெத் அம்மாள் அந்த மகிழ்ச்சியை தனக்குள்ளே அவள் வைத்துக்கொள்ள முடியாது. அது ஒரு தொற்று நோயாக எலிசபெத் அம்மாவுடைய வயிற்றிலே இருக்கின்ற அந்த குழந்தைக்கு அது தொற்றுகின்ற பொழுது அது அக்களிப்பாலே தொழுகின்றது. திருமுழுக்கு யோவான் எலிஸ் தன்னுடைய தாயாகிய மரி எலிசபெத் அம்மாள் அறிந்த அந்த உணர்வு மகிழ்ச்சி, அவள் மகிழ்ச்சியினாலே அவள் பெருவகை பேருவகை அடைகின்ற பொழுது அவளுடைய வயிற்றிலே இருக்கின்ற இன்னொரு குழந்தைக்கும் அந்த மகிழ்ச்சி அங்கே கொடுக்கப்படுகின்றது. அது பகிரப்படுவதனாலே அங்கே கொடுக்கப்படுகின்றது. இன்றைக்கு எங்களுக்கு சொல்லப்படுகின்றது, மனிதனுடைய உணர்வுகள் பகிரப்படுகின்ற பொழுது அவனுக்கு அவைகள் மிகுந்த ஒரு ஆழமான சக்தியையும் இன்னும் பல விடயங்களை கைகொண்டு செய்வதற்குரிய சக்தியை பலத்தை அது கொடுக்கின்றது சொல்கின்றது. சொல்லுவார்கள், மகிழ்ச்சி பகிரப்படுகின்ற பொழுது இரட்டிப்பாகின்றது என்றும், இனி நாங்கள் மற்றவர்களோடு அவருடைய இறப்பிலே அல்லது இழப்பிலே நாங்கள் பங்கெடுக்கின்ற பொழுது அவருடைய அந்த இழப்பு கொண்டு வருகின்ற அந்த கசப்பான உணர்வு அவருடைய உள்ளங்களிலிருந்து அது ஒன்றுமில்லாமல் போகப்படுது என்று சொல்லப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே நாங்கள் இந்த விழா கொண்டாடுகின்ற கிறிஸ்துவனுடைய பிறப்பு தருகின்ற செய்தி, மனித நேயங்களிலே நாங்கள் வாழுகின்ற பொழுது, மனித உணர்வுகளோடு நாங்கள் வாழுகின்ற பொழுது, அங்கே நாங்கள் இறைவனை மீண்டும் பிறப்பதற்கு, இறைவனை மீண்டும் கொண்டு வருவதற்கு நாங்கள் எங்களாலே அது முடியும். அந்த சக்தியும் அந்த ஆற்றலும் எங்களுக்கு இருக்கின்றது இறைவனை எங்கள் மத்தியிலே பிறப்பிப்பதற்கு. அதாவது மனித நேயங்களோடு நாங்கள் செயல்படுகின்ற பொழுது, மனித நேயங்களோடு, மனித உணர்வுகளோடு, மனித உணர்வுகளின் ஊன்றோல் தூண்டுகளினாலே நாங்கள் செயல்படுகின்ற பொழுது, எங்கே எங்களுடைய உதவிகள், எங்கே எங்களுடைய ஆதரவுகள், எங்கே எங்களுடைய பங்களிப்புகள் எல்லாம் தேவையாக இருக்கின்றதோ அவற்றை நாங்கள் செயல்படுத்துகின்ற பொழுது மீண்டும் நாங்கள் அந்த கிறிஸ்துவை அந்த இடத்திலே நாங்கள் பிறக்க வைக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய இந்த நேரத்திலே இந்த விழாவை செயல்பட இருக்கின்ற அனைவருக்கும், குறிப்பாக கலை நிகழ்ச்சிகளிலே இங்கே கலைஞர்களாக வந்து இந்த கிறிஸ்துவனுடைய பிறப்பின் மகிழ்வை எங்களுக்கு வெளிக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு கலைஞர்களையும் வாழ்த்தி, இவ்விழாவை ஒழுங்குபடுத்துகின்றவர்களையும், இன்னும் குறிப்பாக இந்த பங்கிற்கு பொறுப்பாக இருக்கின்ற தொடர்பாளர் திரு சுவனா அமலதாஸ் அவர்களையும் எங்களுடைய ஆன்மீக பணியாகும் சார்பாக சா வாழ்த்தி, இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்ததுக்காக உங்களுக்கு நன்றி கூறி, இன்றைய மகள் இந்த விழா உங்கள் உள்ளங்களிலே பெரும் மகிழ்வை கொண்டு வர வேண்டும். அந்த மகிழ்வு இன்னும் பல பேரோடு பகிரப்பட வேண்டும். பகிர்விலே இயேசு மீண்டும் பிறக்க வேண்டும் என்று ஆசித்து உங்களுக்காக செபித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி வனபிதா ஏ எஃப் பெனட் அவர்கள். தொடர்வது ஒரு இனிய கிறிஸ்துமஸ் பாடல். சிறுவர்கள் பாட வருகின்றார்கள். எங்கே தயார் நிலையில் உள்ளார்களா? வாருங்கள். தனுஷ் எட்வின் Leverkusen நகர சிறுவர் பாடல் குழுவினர் மேடையில் பாட வருகின்றார்கள். முதல் முறையாக மேடையில் பாட வருபவர்கள் செல்வன் எட்வின் தனுஷ், செல்வன் வேட்மன் அபிசன், செல்வன் சுகுமார் அஜன், செல்வன் கிளட்சன், செல்வி சுகுமார் அஸ்வினி, செல்வி நிக்சன் நோரா, செல்வி நெல்சன் திசானா, செல்வி ரிமோன்சன் ஐலின், செல்வி சசிகரன் நிருசா. இவர்கள் Leverkusen ஆன்மீக பணியக சிறுவர் பாடற் குழுவினர். இவர்கள் இடையில் ஆரம்ப இவர்கள் இடையில் பயிற்சி பெற்று இன்று முதல் முதலாக முதல் ஒளிவில் ஒளிவிழா மேடையில் தங்களது திறமையை காட்ட வந்திருக்கிறார்கள். இந்த இவர்களை ஊக்குவித்து பழக்கி எடுத்தவர் திருமதி சுகந்தி சுரேஷ்குமார். இவர்களுடன் இணைந்து கீபோர்ட் வாசிக்க வருகின்றார் செல்வி திருமதி வித்யா ஜெகன்.
நடக்க யாரும் தேவையில்லை. ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. அமைதி நீ நிறைத்து என்னை அழைத்து சென்றிடுவார். பசும் பொன்னிறம் எனக்கு பரமன் தந்திடுவார். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. இருட்டு பயமில்லை எனக்கு, எதிரி பயமில்லை. கோலம் கை தெரியும் எனக்கு, காலம் முன்னிருக்கும். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை.
நடனம் புரிய வருகின்றார்கள் செல்விகள் Caroline Peter Emmanuel, Angeline Peter Emmanuel, Rajeka Mahendran. நடன அமைப்பு ஆசிரியை லாவண்யா செல்வநாயகம். எத்துணை பெரிது எனும் நடனம் புரிய வருகின்றார்கள் செல்விகள் Peter Emmanuel, Caroline Peter Emmanuel, Rajalin Peter Emmanuel, Rajeka Mahendran.
அறிவிப்பாளர் கவனத்திற்கு தவறாக வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பை ஒருக்கா செய்து விடும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
எத்துணை பெரியது உம் மகிமை, எத்துணை பெரியது உம் மகிமை, அதை நித்தம் நித்தம் எண்ணி துதிப்போமே. எத்துணை பெரியது உம் மகிமை, அதை நித்தம் நித்தம் எண்ணி துதிப்போமே. எத்துணை பெரியது உம் மகிமை. என்னென்றுரைப்பேன் உமதன்பை, என்னென்றுரைப்பேன் உமதன்பை, அதை எண்ணியே தினமும் மகிழ்ந்திடுவேன். எத்துணை பெரியது உம் மகிமை, அதை நித்தம் நித்தம் எண்ணி துதிப்போமே. எத்துணை பெரியது உம் மகிமை. எங்கெங்கு நோக்கினும் உம் மகிமையாம், எழுப்பிடும் இசையெல்லாம் உம் இனிமை. எங்கெங்கு நோக்கினும் உம் மகிமையாம், எழுப்பிடும் இசையெல்லாம் உம் இனிமை. மனிதரில் விளங்கிடும் உம் எழிலை மனிதரில் விளங்கிடும் உம் எழிலை ஒரு மலர்தான் வெல்லுமோ சொல்கிறைவா, மலர்தான் வெல்லுமோ சொல்கிறைவா. எத்துணை பெரியது உம் மகிமை, அதை நித்தம் நித்தம் எண்ணி துதிப்போமே. எத்துணை பெரியது உம் மகிமை. கண்ணின் மணி என காத்து வரும் உந்தன் கருணையை எண்ணியே துதிக்கின்றோம். கண்ணின் மணி என காத்து வரும் உந்தன் கருணையை எண்ணியே துதிக்கின்றோம். எண்ணமெல்லாம் நிறை எம் இறைவா, எண்ணமெல்லாம் நிறை எம் இறைவாவும் பொன்னொளிர் திருவடி நீ அருள்வாய், பொன்னொளிர் திருவடி நீ அருள்வாய். எத்துணை பெரியது உம் மகிமை, அதை நித்தம் நித்தம் எண்ணி துதிப்போமே. எத்துணை பெரியது உம் மகிமை, அதை நித்தம் நித்தம் எண்ணி துதிப்போமே. எத்துணை பெரியது உம் மகிமை.
தொடர்வது ஓர் இனிய குழு நடனம். நடனம் புரிய வருகின்றார்கள் அஸ்வினி சாந்தகுமார், விவேகா அன்பரசன், சினேகா அன்பரசன், நிருணா யுகராஜா, மிருணா யுகராஜா, கீர்த்திகா சிவபாலன், சில்வன் ருத்ரேந்திர சுரேஸ்வரன் செல்வன். சலங்கை ஒலியாலே ஆதி சொல்லி சங்கத்தமிழாலே வந்தோரை வணங்கி சலங்கை ஒலியாலே ஆதி சொல்லி சங்கீதம் இசைத்து தமிழர் பண்பு மாடம் வருக வருக என வந்தோரை வரவேற்று இரட்சகன் இயேசு பாதம் பணிந்து மங்கள இசையுடன் நட நர்த்தனம் புரிய வரும் இச்சிறுமிகளை கரகோஷத்துடன் வரவேற்போம்.
மங்கள இசையோடு நங்கையர் நடமாடி மகிழ்வுடன் உங்களை அழைக்கின்றோம். மங்கள இசையோடு நங்கையர் நடமாடி மகிழ்வுடன் உங்களை அழைக்கின்றோம். மங்கள இசையோடு நங்கையர் நடமாடி மகிழ்வுடன் உங்களை அழைக்கின்றோம். கபத சாசா சரி மரீரி பாமரி சரி சரி ம பத சாசா சரி ரி மா ரி சரி மரி சரி மரி சா தசரி ச தசரி சதா பாமரி ச. மூவா முதல்வா முத்தமிழ் தலைவா நாதா நாயகா அன்பின் பகலவா நீயா நிமலா இருளில் ஒளிர்பவா வேத வருவாய் அருளை தருவாய் வேத வருவாய் அருளை தருவாய். மங்கள இசையோடு நங்கையர் நடமாடி மகிழ்வுடன் உங்களை அழைக்கின்றோம். சங்கத் தமிழாலே வந்தோரை வணங்கி சலங்கை ஒலியாலே ஜதி சொல்லி அழைத்து, சங்கத் தமிழாலே வந்தோரை வணங்கி சலங்கை ஒலியாலே ஜதி சொல்லி அழைத்து சங்கீதம் இசைத்து மகிழ்வுடன் வரவேற்றோம். ஆ, ஆ, ரி ம ரி ச ம சரி மரி சத பத பா மரி ச ரி ம ப பத ச த ச ரி ச த ப மரி ச ரி மா பத பா. சங்கீதம் இசைத்து மகிழ்வுடன் வரவேற்றோம். வருக வருக சபையோரே வருக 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 சபையோரே வருக. ச சா சமம் மாமரி ரி ரி பப்பா ப தச ரி ச சரி மரி ரி ச தச த ப ம ப ரி மரி சரி ச தச த ப த ப ம ப ம ம ம ரி மரி ரி ரி ச ரி ச ச ச ச த ரி ரி ச. நல்லுள்ளம் கொண்டோரே எல்லோரும்.